உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பதினோராம் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஏற்பட்ட இந்த நாட்டினுடைய மோசமான காலநிலை, அதாவது இந்த டித்வா புயல், அந்த புயலினால் பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு வந்து இந்த சுரக்ஷா சிசு காப்புறுதி திட்டம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதன் மூலம் வந்து நிவாரணம் வழங்குவதற்கு தீர்மானித்திருக்கிறார்கள். அதில் வந்து எவ்வாறான மாணவர்கள் வந்து தகுதி பெற்றவர்கள் என்றால், அதாவது அந்த இந்த சீரற்ற காலநிலை, குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பதினோராம் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி தொடக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பன்னெண்டு முப்பத்தி ஒன்று இந்த காலப்பகுதிக்கு இடையில வந்து பாதிப்புக்குள்ளாகிய மாணவர்களுக்கு வந்து இந்த காப்புறுதி வழங்குவதற்கு தீர்மானித்திருக்கிறார்கள். இந்த காலப்பகுதியில் வந்து பெற்றோர்களை இழந்த அல்லது இந்த மாணவர்களுக்குரிய சட்டபூர்வமான பாதுகாவலர்களை இழந்த அல்லது தொலைத்த மாணவர்கள் வந்து சரியான ஆவணங்களை வந்து சமர்ப்பிக்கும் பட்சத்தில் வந்து இவர்களுக்கு அந்த நிவாரண பெறுமதியானது இவர்களுக்கு கிடைக்கப்பெறும். அது மட்டுமில்லாது இவ்வாறான இந்த பேரிடரால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் வந்து சிகிச்சை பெற்று வருகின்ற அல்லது மருத்துவமனையில் வந்து சிகிச்சை பெற்ற மாணவர்களுக்கு வந்து இந்த உதவித்தொகையானது வழங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் சரியான பொருத்தமான ஆவணங்களை வந்து சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என்று இந்த காப்புறுதி நிறுவனத்தால் வந்து குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த தகவலை வந்து முடிந்தவரை தெரியப்படுத்துங்கள். இது ஒரு மிகவும் ஒரு முக்கியமான ஒரு விடயம். ஆகவே இந்த பேரிடரால் பாதிக்கப்பட்ட இந்த பாடசாலை மாணவர்களுக்கு வந்து இந்த காப்புறுதி நிறுவனத்தினால் பல்வேறு நிதி வந்து ஒதுக்கப்பட்டுள்ளது. ஆகவே இதற்கு தகுதியான பொருத்தமான அனைவரும் வந்து நீங்கள் சரியான ஆவணங்களை சமர்ப்பித்து அதனை பெற்றுக்கொள்ள முடியும். அது மட்டுமல்லாது இந்த சுரக்ஷா சிசு காப்புறுதி திட்டத்தின் கீழ் ஏற்கனவே வந்து நிதித்தொகைகளை பெற்று வந்தவர்கள் வந்து உங்களுடைய ஆவணங்களை தொலைத்திருந்தால், அதாவது அதிகமாக வந்து இந்த காப்புறுதி வந்து வைத்தியசாலையுடன் தொடர்பட்டிருக்கும். அதாவது நீங்கள் அவ்வாறான அந்த மருந்து சிகிச்சைகளுக்குரிய ஆவணங்களை தொலைத்திருந்தால் அல்லது எங்கேயும் தவற விட்டிருந்தால் அது தொடர்பாக உங்களுடைய கிராம அலுவலகர் அல்லது பாடசாலை அதிபரினூடாக வந்து சரியான ஆவணங்களை மீண்டும் சமர்ப்பிக்கும் பொழுது வந்து அவற்றினை நீங்கள் வந்து அந்த காப்புறுதியினை வந்து மீண்டும் பெற்றுக்கொள்ள முடியும் என்று அவர்கள் வந்து உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கிறார்கள். இதற்காக அவர்கள் கால அவகாசமாக வந்து நூற்றி ஐம்பது நாட்களை வழங்குகிறார்கள். அந்த ஆவணங்களை வந்து மீண்டும் சமர்ப்பிப்பதனூடாக வந்து பெற்றுக்கொள்ள முடியும். இந்த காணொலியை பார்க்கின்ற ஒவ்வொருவரும் வந்து மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். நன்றி உறவுகளே, மீண்டும் ஒரு காணொலியில் இணைந்து கொள்வோம்.